கடந்த ஆண்டு மத்தியில் நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் வேறு எந்த கட்சியும் செய்யாத அளவுக்கு 1737 கோடி ரூபாயை வாரி இறைத்து பாஜக செலவு செய்திருப்பது தெரியவந்துள்ளது.
பொதுவாக மக்களவைத் தேர்தல் முடிந்து 90 நாட்களுக்குள்ளும் சட்டப்பேரவை தேர்தல் முடிந்து 75 நாட்களுக்குள்ளும் அனைத்து கட்சிகளும் தங்களின் செலவின கணக்கை தாக்கல் செய்ய வேண்டும். ஆனால் செலவின அறிக்கையை பாஜக மிகவும் தாமதமாக தாக்கல் செய்ததை தொடர்ந்து அனைத்து கட்சிகளின் தேர்தல் செலவினங்கள் தொடர்பான தகவல்களை இந்திய தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது. அதன்படி 2024ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலுக்கு பாஜக மொத்தம் 1737 கோடி ரூபாயை செலவு செய்துள்ளது. இது 2019ஆம் ஆண்டு அந்த கட்சி செலவு செய்த தொகையை விட 37% அதிகமாகும். அதே நேரம் congress, சமாஜ்வாதி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், திமுக உள்ளிட்ட 7 கட்சிகள் மொத்தமாக செய்த செலவை விட பாஜக 680 கோடி ரூபாயை அதிகமாக வாரி இறைத்துள்ளது. மொத்த தொகையில் பொது பிரச்சாரத்திற்காக 1492 கோடி ரூபாயும் தனது 441 வேட்பாளர்களுக்கு 245 கோடி ரூபாயும் பாஜக செலவு செய்திருக்கிறது. மொத்த தொகையில் விளம்பரத்திற்காக மட்டும் 611.50 கோடி ரூபாயை பாஜக செலவழித்துள்ளது. இதில் ஏப்ரல் ஜூன் மாதத்திற்காக மட்டும் கூகுளுக்கு 157 கோடி ரூபாயை கொடுத்துள்ளது. பிரதான எதிர்க்கட்சியான congress 2024ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தல் மட்டுமல்லாது ஆந்திரா, ஒடிசா, அருணாச்சல பிரதேச பேரவைத் தேர்தலுக்கு என மொத்தமாக 686 கோடி ரூபாயை செலவு செய்துள்ளது. 2019ஆம் ஆண்டு இந்த கட்சி செய்த மொத்த செலவை ஒப்பிடும்போது 2024இல் 16.4% செலவு குறைந்துள்ளது. 2024இல் திரிணாமுல் congress கட்சி 147 கோடி ரூபாயும் திமுக 145 கோடி ரூபாயும் செலவு செய்துள்ளன. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வெறும் 25 கோடி ரூபாயை மட்டுமே செலவு செய்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.